G P electronics three sixty வழங்கும் நலமுடன் மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு புதிய எஃப்எம் ரேடியோக்குள்ளே போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறோம். புதிதாக ஒரு U S B pen driver F M radio எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ரேடியோ வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இந்த காட்டனை ஓப்பன் பண்ணி அந்த அதில் எப்படி இருக்குது, என்ன பாடுதுங்கிற இதை பற்றி இந்த வீடியோவாக எடுத்து போடுறேன். அதுதான் இதோட டைட்டியலு. எதுவும் எழுதி வச்சு நம்ம வந்து மனப்பாடம் பண்ணி அதெல்லாம் பேசி எல்லாம் வீடியோ எடுக்கிறது இல்லை. ஓ என்னவோ அப்படி டைரெக்டாக பேசி வீடியோ எடுத்துடுவேன். அதனால் இந்த வீடியோ ஃபஸ்ட்டு இந்த டைட்டிலாக கொடுக்குறேன். பார்ப்போம், ஏரியல் வரைக்கும் செட் பண்ணி காட்டுறேன். வீடியோக்குள்ளே போவோம். பார்த்துங்க, டிசி டுவெல் வோல்ட்டு தான். அடுத்த பக்கம் பார்ப்போம். செட்டை ஓப்பன் பண்ணுவோம், காட்டுறேன். வாங்க வெளியில. புத்தம்புது செட்டுங்க. ஒரு ரிமோட் கொடுத்துருக்காங்க. பிரிக்கவே இல்லைங்க, நம்ம தான் பிரிக்கிறோம். என்ன பேர் போட்டிருக்கோம்? ஜேஇசின்னு போட்டிருக்குது. வாட்டு ஐயாயிரமா இருக்கட்டும். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். செட்டோட front side A C on off சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. அதுக்கு L E D light, bass, treble, F M audio, Bluetooth, volume control. இது பென் டிரைவர் மாட்டிக்க வேண்டிய போர்டு, இது யூஎஸ்பி போர்டு. ஃப்ரண்ட் பேனலில் எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துட்டாங்க. பார்க்கறது சூப்பராக இருக்குங்க. பேக் சைடை பார்ப்போம். செட்டோட பேக் சைடு இது ஏசி மெயின்ஸ் கார்டு, இது அவு ஸ்பீக்கர் அவுட்டு, இது சேஞ்ச் ஓவர், அதான் எக்ஸிட்னு கூட எழுதியிருக்கு.
டிசி ஜாக்கெட்டு ப்ளஸ் மைனஸ்ஸு, இது டிவிடி இன்னுன்னு போட்டிருப்பாங்க. டிவிடி ஆடியோ இன் பண்ணலாம். பேக் சைடு பார்க்குறோம். அடுத்தபடி செட்டப் ஆட விட்டு பார்க்க போகிறோம். இந்த ரிமோட் தான் வரும். இது செட்டோட வந்தது. சீப் அண்ட் பெஸ்ட், நல்ல ரிமோட் இது. ஆன்லைனில் வாங்கும்போது நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு டவுட் வருது, அது முக்கியமான டவுட்டு. ஆன்லைனில் செட்டு வாங்குறீங்களே, அப்போ வந்து உங்கள் வீட்டில் கொண்டாந்து செக் பண்ணி காட்ட மாட்டாங்க. காட்டனை கொடுத்துட்டு கையெழுத்து வாங்கிட்டு போயிடுறாங்க. நீங்கள் பிரித்து போட்டு பார்த்துட்டு ரிமோட் வேலை செய்யலைன்னு சில பேர் சொல்கிறீங்க. நீங்கள் என்கிட்ட தூக்கிட்டு வாரீங்க. அது எதனால் வேலை செய்யலைங்கிறத நான் உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். இந்த இருக்குது பாருங்கள், இது வந்து பேட்டரியிலேருந்து மின்சாரம் ரிமோட்டுக்கு போகாமல் ஒரு தடுப்பு சுவர், பேட்டரியிலேருந்து பவர் போகாமல் அதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த சீட்டை எடுத்துட்டிங்கன்னா அந்த ரிமோட்டுக்கு பவர் போகும், ஒர்க் பண்ணும். அது ஆன்லைனில் வாங்கும் போது தான், கடையில் நீங்கள் வாங்கும்போது செட்டை செக் பண்ணி தான் வாங்குவீங்க, எல்லாத்தையும் கர கரெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகே நண்பர்களே, செட்டுக்கு பவர் கொடுத்து செக் பண்ணி பார்ப்போம். வணக்கம் நேர்களே, எஃப்எம் ரேடியோ ஏரியலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்குறோம். அதுக்காக எல்லா சைஸிலும் உள்ள காப்பர் கம்பி இருக்குது. ஆண்டனா அலுமினியத்தில் வரும், டைபிள் டைப்பு. நம்ம டைபிள் டைப்பு டைப்பு தான் இப்போ வந்து பெண்டு பண்ண போகிறோம். அதுக்குள்ள அளவு வச்சு கரெக்டாக ஒரு பெண்ட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஆண்டனா வந்து பெரிய சப்செட்டு, ரேடியோ டிரான்ஸ்மிட்டர் ஆண்டனா நமக்கு கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் தெரியும். மீடியம், ஷார்ட்வே எல்லாம் மெயின்டெனன்ஸில் கொஞ்சம் பார்த்துருக்கோம். அது இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுலேருந்து கேபிள் டிவி காலம் வரை booster antenna, V H F booster, U H F booster antenna எல்லாம் ஃபிட்டிங் பண்ணியிருக்கோம், அசம்பிள் பண்ணியிருக்கோம். போர்டு தனித்தனியாக வாங்கி அசம்பிள் பண்ணியிருக்கோம். தனித்தனியாக அலுமினிய பைப்பு வாங்கி கட் பண்ணி ஆண்டனாவாக உருவாக்கியிருக்கோம். அந்த பிஸ்னஸ் கொஞ்ச நாளாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த அனுபவத்தை வச்சியும் ஒரு எஃப்எம் ரேடியோ ஏரியல் செய்கிறோம். நீங்கள் வந்து இந்த அலுமினிய ஒயர் இருக்குல்ல, அதுலேயும் செய்யலாம். சட்டமாற்றாங்கிற அலுமினியத்தில் கிடைக்குதுல, அதுலேயும் செய்யலாம். பொதுவாக மீடியம் ஷார்ட்வே ஆண்டனாலாம் காப்பரில் தான் இருக்கும். எர்த்திங் வந்து பாசிட்டிவ் பவர் தான் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் பூஸ்டர் கூட பார்த்துருக்க மாட்டீங்க சார். இப்போ உள்ள டெக்னீஷியன்லாம், பழைய டெக்னீஷியன்லாம் ரிப்பேர் பண்ணும்போது ஏமாந்துருவாங்க. பாசிட்டிவ் தான் எர்த் பண்ணுவாங்க, நெகட்டிவ் பண்ண மாட்டாங்க. இது கீரிக்கும் பாம்புக்கும் சண்டைடுற கமாண்ட் பண்ணுறீங்க, அது இல்லை. எத்தனையோ ஆயிரம் பூஸ்டர்கள் அசம்பிள், எத்தனையோ ஆயிரம் ஆண்டனா ஃபிட் பண்ணியிருக்கோம் கேபிள் டிவி வராததுக்கு முன்னாடி. அதுக்கு பிறகு இப்போ தான் ஒரு எஃப்எம் ஏரியல் தயார் பண்ணுறோம். சிம்பிளாக தயார் பண்ண போகிறோம். ஒரிஜினல் எஃப்எம் ஏரியல்னா என்ன அதுங்கிறத ஒரு ஏரியல் வச்சுருக்கேன், அதையும் காட்டுறேன். நம்ம அசம்பிள் பண்ணுவோம். கீரிக்கும் பாம்புக்கும் சண்டை விடுறதுன்னு கமாண்ட் பண்ணுறீங்க, அதை விட்டு இப்போ விட்டுடுவோம். அவருக்கு தெரிஞ்ச நாலேஜ். இருப்பினும் நான் ஒரு பைத்தியம் எலக்ட்ரானிக் மேலே என்பதை கமாண்ட் பண்ண உங்களுக்கு அன்புடன் தெரிவித்துக் கொண்டு வீடியோக்குள்ளே போவோம். இதில் ஒரு கம்பியை செலெக்ஷன் பண்ணி சைட்டாக எடுத்துக்க போகிறோம். அதை பெண்ட் பண்ண போகிறோம். ஜிஎஸ்எம்எல்ல வந்து முந்நூற்றி அறுபது டிகிரி சற்று ஏபிசின்னு ஆண்டனா தனித்தனியாக டவரில் இருக்கும். அதில் பீடர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. டூ ஜிக்கு வந்து பீடர் தான். ஃபோர் ஜி வந்ததுக்கு அப்புறம் தான் ஃபைபராக மாற்றிட்டாங்க. டூ ஜி த்ரீ ஜிலாம் வந்து பீடர், அது டிஸ்டன்ஸுக்கு ஏற்றா போல் சைஸை மாற்றுவாங்க. எல்டி செவன் வரைக்கும் இருக்கும். அது அதுக்கு டவருக்கு ஹைட்டு கவர் போடுவாங்க. ஃபோர் ஜிக்கு வந்ததுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக ஃபைபராக மாற்றிட்டாங்க. ஃபீடர் எடுத்துட்டு ஆர்ஆர்யூ மேலேயே ஃபிட் பண்ணி மேலேயே ஆண்டனா விட்டுவாங்க. மூணு இருக்கும், மூணு சட்டர் இருக்கும். சட்டர் ஏ பி சி ஒரே ஆண்டனா இருந்தால் அது வேறு கும்மி ஆண்டனா முந்நூற்றி அறுபது டிகிரியில் வேலை செய்யும்.
இப்போ பார்ப்போம். ஆர்பிஎஸ்லேருந்து மூணு செட்டராக பிரித்து கொண்டு போயிருப்பாங்க. மூணு செட்டருக்கு ஆர்பிஎஸ் இருக்குது. ஒரே ஆர்பிஎஸ்லேயே வேலை செய்யும். அதை நீங்கள் லிங்குக்கு செப்பரேட் கனெக்ஷன் எடுத்திருப்பாங்க. அந்த வேலையெல்லாம் செஞ்ச அனுபவத்தை வச்சுக்கிட்டு இப்போது அடுத்தது என்ன செய்ய போகிறோம், எஃப்எம் ரேடியோ ஏரியல் ஒன்று செஞ்சு பார்க்க போகிறோம். டென் எம்எம் இருக்கும். நீங்கள் டென் எம்எம் இந்த சர்வீஸ் ஒயர் வாங்கிக்கலாம். இது வந்து சர்வீஸ் ஒயரில் கட்டுற ரீல்ஸ். இது என்ன பைப்பு பண்ணுறது எங்கே வச்சேன்னு ஞாபகம் இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு அது வேலை செஞ்சு, அதனால் இதை எடுத்துக்கிட்டேன். இந்த கம்பி என்ன நீளங்கிறது சொல்ல முடியாது, நீங்களே ஒரு உத்தேசமாக பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. ஏதாவது ப்ராப்ளம் வந்துடும். வந்து அப்படி உங்களுக்கு சைஸ் வேணும்னா கடைங்களை விற்கும், அதில் போய் ஒரு அளவு எடுத்துங்க. எங்கே பார்த்தாலும் தான் கட்டி தொங்க விட்ருக்கானுங்களே. இப்போ வந்து ஒரு சைடு பெண்ட் பண்ணும். எப்படி பெண்ட் பண்ணிருக்கேன் பார்த்தீங்களா? டப்பி நடுவில் இருக்கு பாருங்க. இதுமாரி தான் பெண்ட் பண்ணணும். ஒரு சைடு பெண்ட் பண்ணியிருக்கேன். இந்த டப்பியை எடுத்துக்கிறேன். இந்த டப்பியில் இந்த கோடு இருக்குது பார்த்தீங்களா, அதில் மாட்டி அப்படியே வளைச்சிருங்க. கையை வச்சு அப்படியே வளைச்சிட்டு வந்துடணும். இதுதான் பெண்ட் பண்ணுறது. பார்த்தீங்களா? இந்த ரீல்ஸ் அதுமாரி மாட்டிக்கணும். இந்த ட இந்த டப்பி இந்த வரும்புல இது இருக்கு பார்த்தீங்களா, அந்த லைனில் வச்சாதான் அந்த இந்த ஃபினிஷிங் வரும். சின்ன சின்ன பெண்ட் இருந்ததுன்னா அதை கையாலேயே சரி பண்ணிக்கலாம். இதுமாரி பெண்ட் பண்ணணும். அடுத்த சைடை வந்து இதே ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த டிஸ்டன்ஸ் எவ்வளவு அளவு இருக்கோ அதே அளவு அடுத்த பக்கத்தில் பெண்ட் பண்ணிக்கங்க. பெண்ட் பண்ணிட்டு காட்டுறேன், கேமரா பிடிக்க ஆள் இல்லை. இது நம்ம வேலை செய்கிற இடம். கீழே வந்து ஒரு ஃபினிஷிங்காக இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல. இது இது இந்த வேலை இதோட பெண்ட் பண்ணுற வேலை வரைக்கும் தானே. தர மார்பிள் தான் இருந்தாலும் அழுக்காக இருக்குது, அது அழுக்காக தான் தெரியுது. ஆ பெண்ட் பண்ணிட்டோம். இது ரெண்டும் ஒட்டக்கூடாது, தனித்தனியாக வச்சு எவ்வளோ கேப் வேணுமோ அந்த கேப்புக்கு வெட்டி வெட்டிக்கணும், வெட்டிடணும், பீஸ் பண்ணிடணும். இந்த ரீல்ஸை இந்த இடத்துல மாட்டிடணும். மாட்டுவோம். பெண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். பெண்டு வளைச்சி எல்லாம் மாட்டி கரெக்டாக வச்சுருக்கோம் பாருங்க. ரெண்டும் ஒட்டாத வரைக்கும் ஒரு ஸ்லீவ் ஒன்று போட்டிருக்கோம். அதில் ஒரு ஒயர் கனெக்ஷன் கொடுத்துட்டு ரெண்டும் ஜாயின் பண்ணாதான் பார்த்துக்கலாம். இப்படி தான் கொண்டு வர போகிறோம்.
இது டைபிள் டைப்பு எஃப்எம் ஆண்டனா. இது கொஞ்சம் எம்சீல்டு போடும், அங்கங்கே நவராமல் இருக்கிறது. இந்த இடத்துல ஒரு எம்சீல்டு போட போகிறோம். இதை ஒரு ஸ்லீவ் போட்டிருக்கோம். எஃப்எம் ஏரியல் வந்து அசம்பிள் பண்ணோம் டைபிள் டைப்பு, அதையும் சேர்த்து இதில் செக் பண்ணிவிடுவோம். ஐயா போங்க ஐயா, இந்த சூட்டு நடந்துட்டுருக்கு. உனக்கு சரி பண்ணி கொடுத்ததே தப்பு. இப்போ காப்பி ரைட்டுன்னு ஒன்று இருக்குது, அது வந்துடும்னு பயமாக இருக்குது. பார்ப்போம்.
குமாருங்களா? இப்போ வந்து இந்த இதெல்லாம் வியாபாரம் பண்றீங்களா, என்னென்ன வச்சிருக்கீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
கத்திரிக்காய் வச்சிருக்கேன், சோளம் வச்சிருக்கேன், திருட்டு சோளம், பனங்கிழங்கு வச்சிருக்கேன்.
ம் ம் ம், ம், ம். ஐயா, நீங்க கும்பகோணத்துல இருந்து வந்ததா சொன்னீங்களே, இப்போ கும்பகோணத்துல எந்த இடத்துல எடுக்கிறீங்க இந்த க- கிழங்கெல்லாம்?
ஆ அதான் மார்க்கெட்டில்
வேற என்ன வச்சிருக்கிறீங்க? சோளம் வச்சிருக்கீங்க போல இருக்கு.
சோளம் வச்சிருக்கேன், பனங்கிழங்கு வச்சிருக்கேன்.
அஹ், எத்தனை வருஷமா உங்களுக்கு இதுல இந்த வியாபாரம் அவங்க பண்றீங்க ஐயா?
நான் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம்
ஐயோ, அப்பா.
இருபத்தி அஞ்சு வயசுல.
அஹ், யார் உங்களுக்கு கத்துக் கொடுத்தா? நீங்களே உங்களுக்கு ஆர்வமா?
இல்லை இல்லை, யாரும் கற்றுக் கொடுக்கல.
ஆ.
நானே திருவாரூர் பஸ் ஸ்டாண்ட் வந்தேன். திருவாரூரில் ஊர்
நம்ம அசம்பிள் பண்ண ஆண்டனா தான் கொஞ்சம் தூரத்தில் வச்சுருக்கோம், அதை காட்டுறேன் பாருங்கள்.
மோகனூர் அச்சுதமங்கலம் மோகனூர்.
ஓ ஓ, ஓ.
பக்கத்துலேயே இருக்கு, பக்கத்துலேயே கிடக்கு, பக்கத்துலேயே கிடக்குங்க பாருங்க. செட்டுக்கு பக்கத்துலேயே செட்டுக்கு பக்கத்துலேயே அந்த ஏரியாவில் வச்சுருக்கோம் டைப்பில். பாருங்க,
நிகழ்ச்சியின் விளம்பரதாரர்.
பார்த்தீங்களா? ரொம்ப தூரத்தில் வைக்கல, டேபிள்லேயே இந்த டைப்பில் வச்சுருக்கோம். இந்த ரேடியோ பாடுது பாருங்கள், எந்த ஒயரும் எக்ஸ்ட்ரா இல்லை. பாருங்க, இந்த டைப்பில் எவ்வளோ காஸ்ட்லியாக வேலை செய்யுது.
நிகழ்ச்சி தயாரிப்பு எல் ஜி ராசையன்.
விளம்பரம் ஓடுது.
படைப்பு வெங்கடேசா மீடியா.
இது வெளியில் கொண்டு வச்சோம்னா நல்லா கிளியராக இருக்கும். இந்த டைப்பில் எப்படி வேலை செய்யுதுங்கிறத சொல்லுங்கள். அடுத்தது யூஎஸ், மற்றதெல்லாம் செக் பண்ணிவிடுவோம். யூஎஸ்பி போட்டுருவோம். பக்கத்துலேயே ஏரியல் கிடக்குங்க இந்த டைப்பிள் டைப்பு. என்ன கிளியராக இருக்குது. அடுத்த யூஎஸ்பி செக் பண்ணுவோம். யூஎஸ்பி காப்பி ரைட்டுன்னு இருக்குது. ஓகே, செட்டு. அடுத்த ஸ்டேஜ் செக் பண்ணலாம். யூஎஸ்பி பாடுது.
ப்ளூடூத்து ப்ளூடூத்து செக் பண்ணிட்டோம். யூஎஸ்பி பாடுது, ப்ளூடூத்து பாடுது. நல்லா கண்டிஷனாக இருக்குது செட்டு. வீடியோ எபிசோட முடிச்சுக்க போகிறோம். வீடியோ லென்த்தாக போயிட்டுருக்கு. வணக்கம் நேயர்களே, என் வீடியோவுக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைபர் ஆகுங்க. இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டுகளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.